அனைவருக்கும் வணக்கம். madurai யின் பெருமைகளில் ஒன்றாகிய, தமிழகத்தின் பெருமைகளில் ஒன்றாகிய, ஏன் இந்தியாவின் பெருமைகளில் ஒன்றாகிய அரவிந்த் கண் மருத்துவமனையினுடைய நாற்பத்தி ஆறாவது நல்விழாவிலே, ஆண்டு விழாவிலே என்னை ஒருவனாக அழைத்து பேசுவதற்காக நல்ல வாய்ப்பை தந்த பெருமக்களை எல்லாம் வணங்கி, இதனை நிறுவிய பெருமகனார் ஜிவி என்று நம்மால் அழைக்கப்படுகின்ற பெருமகனார், அவர் ஒரு ஆலமரம். அந்த ஆலமரம் எத்தனை வகையான பறவைகள் வந்து அமர்வதற்கு வாய்ப்பை தந்திருக்கிறது என்பதை நாம் இப்போது பார்க்கிறோம். எங்க சேர்மன், நாம் வேலை பார்த்த படித்த கல்லூரியுடைய சேர்மன் திருமிகு கண்ணன் அவர்கள், கருமுத்து கண்ணன் அவர்கள் ஒரு முறை சொன்னார், ஓய்வு பெற்ற பிறகு என்ன பண்றதுன்னு கேட்டாங்களாம். அப்ப அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, வேற யாரையும் பார்க்க வேண்டாம், டாக்டர் வெங்கடசாமி அவர்களை பாருங்கள், அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகுதான் அரவிந்த் மருத்துவமனையை தொடங்கினார்கள், இன்றைக்கு உலகத்தையே மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் வயது என்பது எப்போதும் நமக்கு தடையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்வார். அப்படி இன்றைக்கு மிகச்சிறப்பாக இதனை நாற்பத்தி ஆறாவது ஆண்டுக்கு கொண்டு வந்து இன்னும் நான்கு ஆண்டுகளில் பொன்விழா காண இருக்கின்ற இந்த அற்புதமான கண் மருத்துவமனையினுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, இப்போதும் இதனுடைய வளர்ச்சிக்கு பெரும் உறுதுணையாக இருக்கின்ற மூத்த பெருமக்கள் எல்லாரும் மேடைக்கு வந்தாங்க. அவர்கள் எல்லாரையும் வணங்கி, குறிப்பாக எங்க ஊருக்காரரு, எங்க அப்பா பிறந்த ஊரு, என்னுடைய அக்கா மாப்பிள்ளையெல்லாம் பிறந்த ஊரு கண்டமனூர். எங்கன்னு கேட்டீங்கன்னா வருஷநாடு பக்கத்துல. அங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் படிச்ச அவர் தான் இன்றைக்கு இதனுடைய மூத்த நிர்வாகி, மூத்த டாக்டர் ஐயா நம்பெருமாள் சாமி அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை மகிழ்வோடு சொல்லி, திருமதி நாச்சியார் நம்பெருமாள் சாமி அவர்கள் அருமையா பேசுவாங்க. அதோடு மட்டுமில்லை, மிகச் சிறப்பாக பணிபுரிவார்கள். அந்த தம்பதியினர், அவர்கள் குடும்பத்தார் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ வேண்டும் என்று எம்பெருமானை வணங்கி, இந்த நிகழ்ச்சியிலே நான் பங்கு பெறுவதற்காக என்னை அன்போடு அழைத்து வரவேற்ற டாக்டர் கிம் அவர்கள், அவருடைய துணைவியார் டாக்டர் உஷா கிம் அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய அன்பு பாராட்டை மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி இப்படி நடக்க இருக்கிறது என்று சொல்லி எங்களை அழைத்த எங்க குடும்ப டாக்டர், குடும்ப டாக்டர் கூட சொல்லக்கூடாது, எங்க குடும்பத்தில் ஒருவர் இங்கு பணியாற்றுகின்ற டாக்டர் சாந்தி ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய அன்பு பாராட்டை மகிழ்வோடு சொல்லி, எல்லாவற்றுக்கும் மேலாக நான் எப்போ வர்ற போதும் என்னை வரவேற்று அன்போடு உபசரிக்கின்ற என் இனிய நண்பர் பி ஆர் ஓ ராமநாதன் அவர்கள், அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லி, எல்லாரும் விருது பெற்றாங்க, பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொருத்தரும் விருது வாங்குறப்ப நீங்க கைதட்டி ஆரவாரம் பண்ணீங்க. இதை மாத்திரம் மனசுல வச்சுக்கோங்க. மூன்று நிலை இருக்கு. என்ன அப்படின்னா, ஒண்ணு கைதட்டுறது, நல்லா கைதட்டுங்க பார்ப்போம். ஆ, இது ஒண்ணு. யாருக்கு கைதட்டினீங்க அப்படின்னா, மேடையில வந்து விருது வாங்க வந்தாங்கல்ல, அவங்களுக்கு கைதட்டினீங்க. அப்ப நீங்க அடுத்து என்ன செய்யணும்? வாழ்நாள் பூரா கைதட்டிக்கிட்டே உட்கார்ந்துருக்க கூடாது. நீங்க பரிசு வாங்க வரணும். அது ரெண்டாவது ஸ்டேஜ். ரெண்டு ரெடியா? மூணாவது என்ன தெரியுங்களா? இந்த விருது கொடுத்தாங்கல்ல பெரிய பெரிய டாக்டர்ஸ், அவங்க கையில அவங்க வாங்கினாங்கல்ல, நாம ஒரு நாளைக்கு விருது கொடுக்குற ஆளா வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கணும். அதான் பெரிய விஷயம். இது மூன்றாவது நிலை. இதுதான் இங்க சிறப்பு. இங்க நம்முடைய பெருமை மிகுந்த மருத்துவ பெருமக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. நம்முடைய விக்ரம் மருத்துவமனையுடைய டாக்டர் நாராயணசாமி அவர்கள் வந்திருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, எவ்வளவு நேரம் பேசணும்னு டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். ஏன்னா நான் ஒரு சின்ன கிராமத்துக்கு பேச போயிருந்தப்ப அங்கிருந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட கேட்டேன், எவ்வளவு நேரம் பேசணும் அப்படின்னு. அவர் என் கையை பிடிச்சுக்கிட்டாரு. என்ன இப்படி கேட்குறீங்க, இது உங்க ஊரியா, எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க பேசுங்க, நாங்க போயிருவோம் அப்படின்னாரு. எங்களுக்கு வேலை இருக்குல்ல அப்படின்னாரு. நீங்க இருந்து கேட்பீங்க, எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்கு. என்னை பார்த்துருக்கீங்கல்ல, முதல்ல தெரியும் இல்லையா? பார்த்துருக்கீங்களா? இந்த சிங்கத்தை காட்டுல பார்த்துருப்பீங்க, சர்க்கஸ்ல பார்த்துருப்பீங்க, நேர்ல பார்க்குற மாதிரி சினிமால பார்த்துருப்பீங்க, சின்ன திரையிலையும் பார்த்துருப்பீங்க, நேர்லையும் பார்க்குறீங்க. இப்ப என்ன படம் நடிச்சிட்டு இருக்கேன் அதையும் சொல்லணும். ஏன்னா நான் வந்து கமல் சாரோட நடிச்சிருக்கேன், விஜயோட நடிச்சிருக்கேன். இப்ப நடிச்சிட்டு இருக்கிறது விஜய் சேதுபதியோட நடிச்சிட்டு இருக்கேன், அதையும் சொல்லணும். அதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல கதாநாயகியா நடிக்கிற அந்த பொண்ணு, அது வந்து மிஸ் இந்தியாவோ மிஸ் மெட்ராஸோ ஏதோ ஒரு விருது வாங்கியிருக்குது. அதாவது உலக அழகி பட்டம் மாதிரி இந்திய அழகி பட்டம் வாங்கியிருக்கு. அப்படின்னா அதுக்கு நான் தானே அப்பாவா இருக்க முடியும், யோசிச்சு பாருங்க. ஆ, அதனால என்ன அப்பாவா போட்டிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இங்க பணிபுரிகிற அத்தனை பேரையும் இந்த மேடையில் கூப்பிட்டு விருது கொடுத்து வரவேற்றாங்க. எங்களுக்கு அப்படியே கண்ணு கலங்கி போச்சு. எல்லாரும் பெரிய பெரிய படிப்பாளிகள் வர்றது பெருசு இல்லைங்க, உழைப்பாளிகள் வந்தாங்க. இந்த நிறுவனம் என்ன செய்யுதுன்னா படிப்பாளிகளையும் வரவேற்கிறது, உழைப்பாளிகளையும் வரவேற்கிறது.
கண்ணு எவ்வளவு முக்கியங்கிறது நமக்கு தெரியும். அந்த கண்ணை பாதுகாக்கிறதுக்கு madurai மட்டுமில்ல, தமிழகம் மட்டுமில்ல, இந்தியா முழுவதும் நம்முடைய நிறுவனம் சாதனை புரியும் என்பது எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. அதோடு மட்டும் இல்லைங்க, மற்ற வியாதிகளுக்கு என்னன்னா உள்ள வர்றவங்களுக்கு பார்க்க முடியலங்கிறப்ப அவங்கள அரவணைப்பா கூட்டு போகணும். அரவணைப்பா கூட்டு போனா அவங்ககிட்ட ஆறுதலா பேசணும். இது சாதாரணம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு கடவுளுக்கு பிறகு நம்ம கையெடுத்து வணங்குறது மருத்துவர்களை தான் நான் நம்புறேங்க, டாக்டர்களை தான் நான் நம்புறேன். அதுலயும் கண் டாக்டர்களை தான் முக்கியமா சொல்லணும். இப்ப வேற ஒண்ணும் இல்லை, இந்த மருத்துவமனையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல எவ்வளவு சிரமங்கள் இருந்திருக்கும் தெரியுமா உங்களுக்கு? நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப எங்க அப்பாவை கூட்டிட்டு தர்மாஸ்பத்திரி ராஜாஜி மருத்துவமனைக்கு வருவேன். நான் சொல்றது ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல்ல. அப்ப என் வயசு என்னன்னு கேட்கக்கூடாது, ஏன்னா சினிமாவில் நடிக்கிறவங்க வயசு கேட்கக்கூடாது. சரி, எங்க அப்பா கூப்பிட்டு வருவேன். ஓபி காலையில பாக்குறப்ப பயங்கர கூட்டமா இருக்கும். என்ன கஷ்டம் தெரியுங்களா? ரொம்ப குறைவா இருப்பாங்க. யாரு ஸ்டாஃப் எல்லாம் ரொம்ப குறைவா இருப்பாங்க. அப்ப டாக்டர்ஸ் பார்த்துட்டு அனுப்பின உடனே அப்பாவை கூப்பிட்டு போவேன் நான். யார்கிட்ட போகணும்னா இந்த செக் பண்றதுக்காக அங்க கம்பவுண்டர்கள் இருப்பாங்க. அவங்க பாவம் டென்ஷன்ல இருப்பாங்க, என்ன செய்ய முடியும்? பத்து பேர்னா பார்க்கலாம், நூறு பேர்னா பார்க்கலாம், ஆயிரம் பேர் எப்படி பார்ப்பீங்க? அப்ப அவர் பார்த்தா உச்சத்துல இருப்பாரு கோபத்துல. வா உட்காரு, கண்ணை தோண்டிடுவேன் அப்படிம்பாரு. கண்ணுக்கு தான் வந்திருக்காங்க, அவரே கண்ணை தோண்டிடுவேன் பாரு. அது மட்டும் இல்ல, வரிசையா நின்னோம்னு வச்சுக்கோங்க, ம் படி அப்படிம்பாரு. இந்த போர்டு இருக்கும்ல, அத உடனே எல்லாரும் படிக்கணும். எங்க அப்பாவுக்கு முன்னாடி ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாரு, அவர் ரெடியா இருந்தாரு. அவர் போன உடனே கா ஊ ரு அப்படின்னு தமிழ்ல வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கம்பவுண்டர் அவர்கிட்ட வந்தாரு, இங்க வந்து நான் இன்னும் போர்டே மாட்டல. அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? பயத்துல முன்னாடி சொன்னவர் சொல்லிட்டு போனார்ல, அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டாரு. கா ஊ ரு ஆ ஜி ஏ பி எல்லாம் பேசுறாரு. ஒரு போர்டு மாட்டின பிறகு வாசி. அப்ப உள்ள வர்றப்ப பயம் இருக்குங்க, வெளியே போறப்ப மகிழ்வு இருக்குங்க. அதான் அரவிந்த். உள்ள வந்த போது என்ன ஆகுமோன்னு நம்ம நினைப்போம், வெளியே வர்றப்ப நம்மாலும் இந்த உலகத்தை பார்க்க முடிகிறதுன்னு சொன்னா, இப்ப டாக்டர் அவர்கள் என்கிட்ட பேசிட்டு இருக்கப்ப சொன்னாங்க, என்னென்ன முறையில் இப்ப வந்துருச்சுன்னா பார்வையே இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவர்களுக்கு புதிய கருவிகளை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், புதிய உலகத்தை காட்டுறோம்னாங்க. நான் உண்மையிலே கையெடுத்து கும்பிடுறேன். இது சாதாரணமான சாதனை இல்லை. நம்மால பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதோட நாம பிறருக்கு உதவணுங்கிற எண்ணம் நமக்கு இருந்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம மனுஷனா பிறந்திருக்கோம், மற்ற உயிருக்கும் நமக்குமான ஒரு வேறுபாடு என்னன்னா அதை நான் சொல்றேன். ஒரு நாள் வகுப்புக்குள்ள நுழைஞ்சேன். ஒரு பொண்ணு எந்திரிச்சு, எம்ஏ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணு எந்திரிச்சு, ஐயா ஆடு மாடுகளும் காலில் தான் நடக்குது, ஆடு மாடுகள் நம்மளும் காலில் தான் நடக்கிறோம், ஆனா அதுகளுக்கு கால்நடைன்னு பேர் வச்சிருக்காங்க, நமக்கு ஏன் கால்நடைன்னு பேர் வைக்கலன்னு கேட்டாங்க. எனக்கு உயிரே போயிடுச்சு. ஏன்னா நம்ம சிலபஸ்ல இது கிடையாது. கேள்வி கேட்டாலே எங்களுக்கு கிடுகிடுன்னு ஆடிடும். வாத்தியார்கள் என்ன செய்வோம்னா, நடத்தி முடிச்சோடனே ஒரே ஒரு கேள்வி கேட்போம், எனி டவுட் அப்படிம்போம். உடனே என்ன சொல்லுவீங்க? ஆ, எல்லாம் புரிஞ்சாலும் நோ டவுட்டு, ஒரு மண்ணும் புரியலன்னாலும் நோ டவுட்டு. இதான். அதுவும் எப்ப அமைதியா இருக்கும் வகுப்பு தெரியுங்களா? இந்த எக்ஸாம் பேப்பர் கொண்டு உள்ள வர்றோம்ல, செத்து கூட போலாமான்னு நினைப்பான் சில பேர். தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை தேம்பி தேம்பி அழுதுருக்கு, ரெண்டு மார்க் போச்சு. இங்கிட்டு ஒரு பையன் பன்னெண்டு மார்க் வாங்கி கெக்க கெக்கன்னு சிரிச்சிருக்கான். வாத்தியார் கோவம் வந்துச்சு, வெக்கமா இல்ல, தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழுகுது, நீ பன்னெண்டு வாங்கிட்டு சிரிக்கிற. அவங்க சொன்னா, அந்த பன்னெண்டே எப்படி போட்டாங்கன்னு தெரியல, நான் ஒண்ணுமே எழுதல, யாரோ ஒரு பையன் படிக்காம திருத்திருக்கான், யாரும் எங்களை தான் சொல்றான் படிக்காம திருத்தின பையன்னு சொல்றமா. இந்த பொண்ணு கேள்வி கேட்டுருச்சு, கால்நடைன்னு அதுக்கு ஏன் பேரு, நமக்கு ஏன், நம்மளும் காலில் நடக்கிறோம், ஏன் நமக்கு பேர் வைக்கல? நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சுங்க, கிருபானந்த வாரியார் சாமி சொன்னது ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னா, இப்ப நம்ம எங்கேயாவது போறோம்னு வச்சுக்கோங்க, எங்க போறேன்னு கேட்டா ஆன்சர் வச்சிருப்போம். சாப்பிட போறேன், அக்கா வீட்டுக்கு போறேன், சினிமாவுக்கு போறேன், வாக்கிங் போறேன், சும்மா நடந்து போறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆடு மாடு அப்படி இல்லைங்க. ஆடு மாடு என்ன செய்யும்னா, அதுக்கு மனசுன்னு ஒண்ணு கிடையாது, சிந்தனைன்னு ஒண்ணு கிடையாது. அது கால் போன போக்கில் போவதால் அதற்கு கால்நடை என்று பெயர். நம் மனம் தீர்மானித்தபடி செல்வதால், நமக்கு மனம் இருப்பதால் மனிதன் என்று பெயர். பழனின்னு ஒரு படம் வந்துச்சு, பார்த்திருக்கீங்களா? ரொம்ப பழசு, நான் சொல்றதெல்லாம் பழனிங்கிறது ரொம்ப பழைய படம். அந்த படத்துல வர்ற ஒரு பாட்டை நான் அமெரிக்கன் காலேஜில் பேசுறப்ப சொன்னேன். அதை எழுதினவர் கண்ணதாசன். அதாவது ஒருத்தர் அண்ணன் தம்பி நல்லா வளர்ப்பாரு, பணமெல்லாம் போயிடும், யா எல்லாரும் விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த சூழ்நிலையில பாட்டு எழுத சொன்னாங்க நான் கண்ணதாசனை. அவர் எழுதின பாட்டு தான், அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசு இல்லாதவன் குடும்பத்திலே. இந்த பாட்டு இதுல ஒரு வரி வருங்க. இந்த வரியை சொன்ன உடனே விஸ்வநாதன் எந்திரிச்சு என் கையை பிடிச்சிட்டு கண்ணீர் விட்டாரு. என்ன யாருன்னு கேட்டேன். இல்ல, இந்த வரியெல்லாம் வேற யார் எழுத முடியும்? அப்படி என்ன வரி எழுதுனா தெரியுமா? இப்ப கோழி குஞ்சு பொரிக்குது. குஞ்சு பொரிச்ச உடனே கொஞ்ச நாள் கழிச்சு அது பிரிஞ்சு போனா கவலைப்பட மாட்டேங்குது. மாடு கண்டு போடுது, கொஞ்ச நாள் கழிச்சு பிரிஞ்சு போனோன்னு கவலைப்பட மாட்டேங்குது. மனுஷன் மாத்திரம் யாராவது பிரிஞ்சு போனா கவலைப்படுறான். ஏன்? ஏன்னா அதுகளுக்கு மனசு கிடையாது, நமக்கு மனசு இருக்குது. எப்படி சொல்றாரு? பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்த பின் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித சாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயிடான்னு சொன்னா நமக்கு மனசு இருக்குங்க. அந்த மனசை நம்ம எப்பவும் உற்சாகமா வச்சிருக்கணும். உற்சாகமா இருக்கிறது தான் முக்கியமான ஒண்ணு. இப்ப நீங்க பாத்தீங்க, மேடைக்கு அவங்க வர்ற போதும் போற போதும் பார்த்தா இவங்க மாதிரி நம்ம வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். எம்ஜிஆர் அவர்கள்ட்ட தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். எம்ஜிஆர் அவர்களை பார்த்தீங்கன்னா எப்பவும் உற்சாகமா இருப்பார். அவரு சினிமால என்ட்ரி ஆகுறதே நல்லா இருக்கும். எப்படி தெரியுங்களா? அவர் வர்றப்பே யாரையாவது காப்பாற்றுவார். பார்த்துருக்கீங்களா? குறிப்பா பெண்களை தான் காப்பாற்றுவார். காப்பாத்திட்டு அவங்க நன்றிம்பாங்க, என் கடமையை தான் செஞ்சே அப்படிம்பாரு. அவர் என்ன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டியா போட்டிருக்காங்க? இல்ல. ஆனா அவர் நல்லவருங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ள இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளவர் அவர். நமக்கு அப்படி இருக்கணும். மனசால உதவி செய்யணும், உடலால உதவி செய்யணும், பணத்தால உதவி செய்யணும். இதுதான் நம்முடைய எண்ணமா இருக்கணும். அள்ளி கொடுக்கணும். எம்ஜிஆர் ஒரு கொடை வள்ளல்பாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பி ஆர் பந்துலுன்னு ஒரு டைரக்டர், அவரு சிவாஜி வச்சு நிறைய படம் எடுத்தாரு. எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் எடுக்க நினைச்சாரு. உடனே கதாசிரியர் ஆர் கே சண்முகத்தை கூப்பிட்டு போனாரு. எம்ஜிஆர் போய் உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கதை சொன்னாங்க. எம்ஜிஆர் கதை பிடிச்சு போச்சு, நல்லா இருக்கு, சரி இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? உடனே அந்த கதாசிரியர் சொன்னார், ஆயிரத்தில் ஒருவன். பழசு நான் சொல்றது, நீங்க வாட்டிக்கு இப்ப புது படத்தை போய் பார்த்துட்டு இருக்காங்க. பழைய ஆயிரத்தில் ஒருவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல வந்தது. இதை சொல்லி முடிச்சோடனே எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுங்க. டக்குன்னு என்ன பண்ணாரா, தான் பைக்குள்ள கையை விட்டு ஆயிரத்தி ஒரு ரூபாய் எடுத்து அந்த கதாசிரியருக்கு கொடுத்தாராம். ஏன் ஆயிரத்தி ஒருவன் சொன்னார்ல, ஆயிரத்தி ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்துருக்காரு. வாங்கின கதாசிரியர் தேம்பி தேம்பி அழுதுருக்காரு. எம்ஜிஆருக்கு ஒண்ணும் புரியல, எதுக்கு இந்த ஆள் அழுகிறா அப்படின்னு நினைச்சு பார்த்தா அந்த ஆள் சொன்னானா, இந்த கதாசிரியரு, நான் சொன்னதுதான் சொன்னேன், லட்சத்தில் ஒருவன் கோடியில் ஒருவன் சொல்லியிருந்தா எனக்கு லட்ச ரூபா கிடைச்சிருக்கும்ல, நான் விட்டுட்டேனே. அவர் அப்படி இருக்க பிடிச்சிக்கிட்டாராங்க. எவ்வளவு அருமையான செய்தி பார்த்தீங்களா? நமக்கு அந்த எண்ணம் இருக்கணுங்க, உற்சாகமான மனசு இருக்கணும். அதே மாதிரி உற்சாகமா வேலைக்கு வர்றோமா அந்த மகிழ்ச்சி இருக்கணும். வேலையை விட்டு போற போது கூட ஒரு துள்ளல் நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். இப்ப பேசுற போது வரிசையை சொல்லிட்டே வந்தாங்க. ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியை பத்தி சொன்னாங்க, டாக்டர் சீனிவாசன் அவர்கள் சொன்னாங்க. இப்பதான் போயிட்டு வந்தேன் நான், ரெண்டு மாசத்துக்கு முதல்ல அமெரிக்கா போயிருந்தேன். இதெல்லாம் நீங்க நம்பணும், வேற வழி கிடையாது. நான் ஒரு பத்து தடவையாவது அமெரிக்கா போயிருப்பேன். அந்த ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி வாசல்ல ஒரு போர்டு பார்த்தேன். இதுக்காட்டிலும் பெருசாக பெரிய போர்டு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. நானும் போய் எடுத்துக்கிட்டேன். என்னன்னு தெரியல, எல்லாரும் எடுக்கிறாங்களே நம்மளும் எடுப்போம்னு எடுத்துட்டேன். அதுல ஒரு நூத்தி எண்பது பேருடைய படம் இருந்ததுங்க. இவங்களாம் யாருன்னு கேட்டேன். நம்ம ஊர்ல யாரோட செல்ஃபி எடுப்போம்னா பெரும்பாலும் நடிகரோட எடுப்போம், கிரிக்கெட் வீரர்களோட எடுப்போம், இவ்வளவுதான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் கிரிக்கெட் வீரரும் இல்லை, நடிகரும் இல்லை. இந்த நூத்தி எண்பது பேர் யாருன்னு கேட்டேன். அங்க இருந்த ஒருத்தர் சொன்னாரு, இந்த நூத்தி எண்பது பேரும் இந்த பல்கலைக்கழகத்தில், ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கின்ற, வேலை பார்த்த நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் அப்படின்னார். நோபல் பரிசு பெற்றவர்கள் நூத்தி எண்பது பேர். ஒரு நாளைக்கு நம்ம அரவிந்த் ஹாஸ்பிட்டல் வாசல்ல இந்த மாதிரியான ஒரு போர்டு வைக்கணுங்க. இங்கு பணியாற்றி விருது பெறுகின்ற பெருமக்கள். இப்ப மேடையில பார்த்தோம்ல, இது மாதிரியான ஒண்ணை பார்த்து madurai வியக்கணும். அது ரொம்ப நமக்கு முக்கியம். அப்ப என்ன வேணும் அப்படின்னா, நீங்க சொல் கேட்பீங்க, நீங்க என்னங்க நீங்க பாட்டு சொல்லிட்டு போறீங்க, வேலை பார்க்கறப்ப தானே கஷ்டம். அப்படி இல்லைங்க. எந்த வேலையை பார்த்தாலும் இஷ்டப்பட்டு பார்த்தோம்னா சந்தோஷமா இருக்கும், கஷ்டப்பட்டு பார்க்க கூடாது. இப்ப குற்றாலத்துக்கு டூர் போறோம், அங்க போய் கூட என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா குளிக்கணும், சந்தோஷமா சாப்பிடணும், நிம்மதியா இருக்கணும். சில பேர் நிம்மதியா இருக்கிறதுக்காக கிளம்பி வீட்டுல இருந்தே சண்டை போட்டுட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா? நான் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பார்த்தேன் madurai ரயில்வே ஸ்டேஷன்ல. என்ன இருந்துச்சு தெரியுமா? ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்க கொடைக்கானல் போறாங்க, நிம்மதியா இருக்க ரயில்வே ஸ்டேஷன்ல சண்டை ஆரம்பிச்சிருச்சு. வீட்டை பூட்டினியா இவர் கேட்கிறாரு, கேஸை பூட்டினீங்களா அந்த அம்மா கேக்குது. ஏன்னா அவர் தான் அந்த வீட்டுல சமையல். நாய்க்கு சோறு வச்சியா? வைக்கல. நான் உங்களை கட்டிருக்கவே கூடாது. உடனே உடனே அவரு நானும் உன்னை கட்டிருக்க கூடாது. அந்த அம்மா உடனே அதுக்கு மேல போயிருச்சு. எப்படி என்னைய மானாமதுரையில கேட்டாங்க, மன்னார்குடியில கேட்டாங்க, மயிலாடுதுறையில கேட்டாங்க, மைசூர்ல கேட்டாங்க. அதுக்கு அவர் கேட்டாரு, உள்ளூர்ல ஒரு பயிலும் கேட்கல, நான் தானே கேட்டேன். அதுக்கு அந்த பையன், நாங்க உங்களுக்கு பிறந்திருக்கவே கூடாது. இப்படியா இருப்பாங்க, சந்தோஷமா இருக்க வேணாமா? இப்ப நான் கொடைக்கானல் போயிருந்தேங்க.
ஒரு பஸ் வந்துருந்துச்சு, பிள்ளைகள்லாம் இறங்கி வந்தாங்க, அமைதியா வந்தாங்க, மௌன ஊர்வலம் மாதிரி. ஒரு வாத்தியார் பின்னாடியே வந்து கொன்றுவேன், அங்கிட்டு போகாத, இங்கிட்டு போகாத, எட்டி பார்க்காத, நிக்காத, போகாத, வராத. டூர் போனா எப்படியா போவாங்க? அதுல ஒரு பையன் ரொம்ப சோகமா இருக்கான். ஏன் சோகமா இருக்கேன்னு கேட்டேன். அவன் சொன்னா, டூர் பிடிக்கலையான்னு கேட்டேன். அதெல்லாம் இல்ல, இந்த டூர் முடிஞ்ச உடனே இதை பத்தி ஒரு கட்டுரை எழுதி சொல்லுவாங்க, நீ போய் வந்த இன்ப சுற்றுலா பத்தி ஒரு கட்டுரை எழுது. அதை நினைச்சு நினைச்சு அந்த பையன் பயந்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, madurai மாதிரி சந்தோஷமான நகரம் எங்கே உண்டா? நைட்டு ரெண்டு மணிக்கு ஆம்லேட் சாப்பிடலாம், எங்கேயாவது உண்டா? ஆப்பாயில் சாப்பிடலாம், எந்த நேரமும் பயணப்படலாம், சந்தோஷமா இருக்கும். பஸ்ல ஏறி உட்கார்ந்தாலே நம்மளை காட்டிலும் ஜாலியா பேசக்கூடிய ஆயிரம் பேர் இருப்பான். கண்டக்டர் சொல்றாரு, சில்லறை இல்லாதவே மரியாதை இறங்கு. ஒருத்தன் கண்டக்டர் கேட்டான், ஓங்கிட்ட இருக்கா அப்படின்னா, இல்ல, அப்படியே இறங்கு வா. சில பேர் பஸ்ல ஏறணும்னா செல்லமா நம்ம தோல்ல படுத்து தூங்குவாங்க, பாத்துருக்கீங்களா? நான் ஒரு தடவை கோயம்புத்தூர் போறதுக்காக ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல ஏறி உட்கார்ந்துருந்தேன். என் கூட ஏறின ஒருத்தன் என்கிட்ட கேட்டான், கோயம்புத்தூர் போறீங்களா? ஆமா. பழனி வந்தா எழுப்பி விடுங்க சொல்லிட்டு என் மேல படுத்துட்டான். நான் மூன்றரை மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவும் அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனின்னு கத்தி அவன் எந்திரிச்சு வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிட என்னைய நேர்ந்து விட்டு இருக்கான். நான் madurai யில ரெண்டு பஸ்ஸை பார்த்தா பயப்படுவேன். ஒன்னு முப்பத்தி ரெண்டு மடப்புரை காளியன் கோயிலுக்கு போகும், இன்னொன்னு நாற்பத்தி ரெண்டு பாண்டி கோயில் போற பஸ். இந்த ரெண்டு பஸ்ல வெள்ளியும் செவ்வாயும் போயிட்டு வாங்க பார்ப்போம். கூட்டம் கடுமையான கூட்டமா இருக்கும். அதுல பஸ்ல ஏறணும்னு சில பொம்பளையாளுக்கு சாமி வந்துடும் தெரியுமா உங்களுக்கு? சாமிகிட்ட டிக்கெட் கேட்க முடியுமா? அன்னைக்கு ஒரு அம்மா பாண்டி கோயில் இறங்கி பைபாஸ்ல ஓடுது, கண்டக்டர் விரட்டி ஓடுறாரு, டிக்கெட்டு டிக்கெட்டுன்னு ஓடுறாரு. அந்த அம்மா படான்னு திரும்பி நான் பாண்டி அப்படிங்குது. அவரு நான் பாண்டியன் பிஆர்சி கொண்டா செக்கிங்கிட்ட சொல்ல முடியுமா ரெண்டு பாண்டிக்கு ஜோடிச்சு அப்படின்னு? ஒண்ணும் செய்ய முடியாது. அதே மாதிரி காரணம் இல்லாம ஐ வாங்கியிருக்கீங்களா? நான் வாங்கியிருக்கேன். எனக்கு சொந்த ஊர் சோழவந்தான். தினம் பஸ்ல சோழவந்தான் டு madurai வந்து படிச்சுட்டு போவேன், வேலை பார்ப்பேன். ஒரு நாள் மேலூர்ல பேச போக இருந்துச்சு. எழுபத்தஞ்சுல ஏறி உட்கார்ந்துருந்தேன். அது சோழவந்தான் போகாது அந்த பஸ். நான் பேச போறேன். எங்க ஊர் கிழவி ரெண்டு கிழவி வந்திருக்கு, படிக்க தெரியாது, பஸ்ஸையும் பார்க்கல, நம்பரையும் பார்க்கல, என்னைய பார்த்துருக்கீங்க.
நம்ம ஊர்க்கார உட்காந்துருக்கான், நம்ம ஊர் பஸ் ஏறிடுச்சுங்க. பஸ் அப்படி கட்டபொம்மன் திரும்புது. கண்டக்டர் கேட்கிறார், எங்க போகணும்? கிளவிட்ட ரெண்டு சோழ வந்தான். அவர் தலையில அடிச்சுக்கிட்டு சோழ வந்தான் போகாது. போகாதா? இந்த அவனை ஏத்திருக்க என்னைய காமிச்சு. அவர் நான் எவனையும் ஏத்துவேன், நீ இறங்கு. போறப்ப அந்த கிழவி ரெண்டு என்னைய வச்சுட்டு போகுதுங்க. படிச்சிருக்கேன் பாரு, நம்பர் பார்த்து யாரு தெரியல. நானு எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி ஒண்ணு லாயக்கு இல்லை. அது அது என்ன யோசிக்குதோ அதுதான் முக்கியம். இதை பார்க்கிறோம். அப்ப நல்ல மகிழ்ச்சி எல்லா இடத்துலயும் இருக்குதுங்க. நீங்க ஒரு கவிதை படிச்சீங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கும், நல்ல பாட்டு கேட்டா மகிழ்ச்சியா இருக்கும், மனத்தை உற்சாகமா வச்சுக்கலாம். நீங்க இன்னொன்னு கேட்பீங்க, அதெல்லாம் சரிங்க, வீட்டுல சந்தோஷமா இருந்தா தானே எல்லாம் முடியும். என்னங்க வீட்டுல சந்தோஷமா இல்லையா? சண்டை வந்தா என்ன பண்றது? சண்டை வரதான் செய்யும், சண்டை வராம இருக்குமா? இப்ப திருக்குறள் எடுத்துங்க. முதல் குறள் என்ன அப்படின்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி. இதுக்கே ஒரு பரிசு கொடுக்கலாம் சார், ரொம்ப பிரமாதம், நல்லா சொல்லிட்டீங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது திருக்குறள் ஒண்ணு இருக்கு. யார்ட்டையும் கேட்க மாட்டேன், நானே சொல்லிடுவேன். ஏன்னா வகுப்புல நான் அதைத்தான் செய்யறேன், நானே கேள்வி கேட்பேன். நமக்கு எதுக்கு ஊர் பகை? தெரியாதுன்னு சொல்லுவானே, வெளியே வாடான்னு கூப்பிட்டா உள்ளே வாடா அப்படின்னா. ஒரு அப்பா ஒரு பையன் கேட்டாரு, உங்க வகுப்புலேயே நல்லா படிக்கிறது யாரு? எங்க வாத்தியாரு அப்படின்னு. அவர் தானே எல்லாத்தையும் படிச்சு வச்சிருக்காரு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது திருக்குறள் என்னன்னு கேட்டீங்கன்னா, கூடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறும். ஒண்ணு இல்ல, வீட்டுல சின்ன சண்டை வரலாமா? திருவள்ளுவர் சொல்றாரு, சின்ன சண்டை, கோர்ட் வரைக்கும் போகக்கூடாது, சின்ன சண்டை. அது முடிஞ்சா அன்னைக்கு சாயங்காலம் அந்த சண்டைக்கு பிறகு அவருடைய மனதில் ஏற்படுகிற இன்பத்திற்கு ஈடு இல்லை, இணை இல்லைங்கிறாங்க. வச்ச குழம்பு எங்க அம்மா வச்சதா நான் கண்டுபிடிப்பேன், என் மனைவி வச்சதா நான் கண்டுபிடிப்பேன், என் மகன் வச்சதா நான் கண்டுபிடிப்பேன். அதெல்லாம் ஒரு காலம். இப்ப எல்லாம் முடியாது. ஏன்? ஃப்ரிட்ஜு வீட்டுக்குள்ள வந்த பிறகு எது எப்போ வச்சது யாருக்கும் தெரியாது. ஒரு அம்மா கணவனுக்கு புளிக்குழம்பு ஊத்துச்சு, அவர் தொட்டு நாக்குல வச்சுட்டு அப்படி சொல்லிட்டு, போன மாசம் பதினஞ்சாம் தேதி ஒரு புளிக்குழம்பு வச்ச பத்தியா, அதே மாதிரி இருக்கு அப்படின்னா, அதே தான், பேசாம சாப்பிடு. மொத்தம் நூத்தி எண்பத்தி எட்டு சீரியல் ஓடுது. ஒத்த மனுஷி பாப்பனா திம்பனா.
சீரியல் பார்க்க வேணாம்னு சொல்ல, ஏன்னா நானும் நடிக்கிறேன். சரவண மீனாட்சின்னு ஒரு சீரியல் கூட நீங்க பார்த்துருப்பீங்க. ஆ, அது நடிச்சப்ப நானும் என் மனைவி meenakshiamman கோயில் போயிட்டு வந்தோம். ஒரு அம்மா வேகமா ஓடியாந்து என்கிட்ட, அந்த அம்மாவை கூப்பிட்டு வரலையா அப்படின்னு கேக்குது. எந்த அம்மாவை? சரவண மீனாட்சியில் என் கூட நடிச்சுல்ல அந்த அம்மாவை கூப்பிட்டு வரலையா? நான் என்னத்த சொல்றது, நல்ல வேளை இவங்க முன்னாடி போயிட்டாங்க. சரி, இன்னொன்னு கேட்கிறேன், சண்டை வந்தா யாரு விட்டு கொடுக்கறது அப்படிம்பாங்க. விட்டு கொடுக்கறதா என்னங்க, அதை சமாளிக்க தெரிஞ்சாலே போதும். இப்ப உதாரணமா ஒரு கணவன் மனைவி பேசிட்டு இருந்தாங்க. கணவன் கிட்ட மனைவி கேட்டாங்க, இந்த ஜோக்கை நல்லா கவனிச்சு கேளுங்க, அப்பதான் புரியும். ஏங்க, சொர்க்கத்துல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாதாம்ல? மனைவி கேட்டிருக்காங்க கணவன்கிட்ட. அவன் சிரிச்சிருக்கான், லூசு, அதனாலதான் அதுக்கு சொர்க்கம்னு பேரு. அங்க உன்னையும் கூட்டு போவாங்களா? இந்த அம்மாவுக்கு பிபி ஏறிச்சு. அப்படி சொர்க்கத்துல என்ன மாமா இருக்குன்னு கேட்டுச்சு. என்ன இப்படி கேட்ட? ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை எல்லாம் நான் போன உடனே மாமா மாமான்னு ஒடியாருவாளுங்க. ம், நான் எங்க போவேன் மாமா? நீ நரகத்துக்கு தான் போவ. அப்போ அந்த அம்மா விட மாட்டேங்குது. அப்படி நரகத்துல என்ன மாமா இருக்கும்? நரகத்துல குரங்குதான் இருக்கும். இந்த அம்மா புருஷன் முதுகுல ஒரு அடி, போங்க மாமா, உங்களுக்கு மட்டும் இங்கேயும் அழகி அங்கேயும் அழகி, எங்களுக்கு மட்டும் இங்கேயும் குரங்கு அங்கேயும் குரங்கா? யோசிச்சு பாருங்க. அது எதுக்கு பேசாம இருக்கலாம்ல? சந்தோஷமா இருக்கிற போது குழந்தைகளோட பேசி பாருங்க. அதே மாதிரி கவிதைகளை படிச்சு பாருங்க. நல்ல பாட்டை ரசிச்சு கேளுங்க. அது மாதிரியான இனிமை எதுவும் இல்லை. நம்முடைய வேலையில நம்ம சாதிச்சு காட்டுறதுங்கிறது எத்தனையோ உண்டுங்க. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். நம்ம யாருன்னு நமக்கு தெரியணுங்க. இப்ப மேடையில வந்து விருது வாங்க வர்றப்ப கல்வியால், உழைப்பால், பட்டத்தால் விருது பெறாங்கன்னா நாம் அதை பெற வேண்டும். நன்னலத்தால் பெற வேண்டும். நம்மளை கையெடுத்து கும்பிட்டு போகக்கூடிய அந்த நோயாளிகளுடைய குடும்பத்தை பார்க்கிறப்ப நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு என்ன? கடவுள் நமக்கு இதை கொடுத்திருக்காரு, ஒரு சந்தோஷம். எல்லாரும் எல்லா இடத்துலையும் வேலை பார்க்க முடியுமாங்க? இல்லைங்க. ஆனால் அரவிந்த் போன்ற ஒரு அற்புதமான பாரம்பரிய மிக்க மருத்துவமனையிலே நாம் பணியாற்றுகின்றோம் என்று சொன்னால் நமக்கு பெருமை, அரவிந்த் மருத்துவமனையால். அரவிந்த் மருத்துவமனைக்கு பெருமை நம்மை போன்றவர்களுடைய உழைப்பால் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணுங்க. இன்றைக்கு நாற்பத்தி ஆறாவது ஆண்டு கொண்டாடுறாங்க. பொன் விழா கொண்டாட வேண்டும், பவள விழா கொண்டாட வேண்டும், நூற்றாண்டு விழா காண வேண்டும். அப்படி காணுகின்ற போதெல்லாம் மறக்காமல் என்னையும் கூப்பிட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.